Hi students, 12th physics lesson 2ல உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு நெடுவினா தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் 12th physics lesson 1 lesson 2க்கு உண்டான important questions and book back 5 mark questions answer upload பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் 12th physics lesson 1 lesson 2 playlist இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ செவன்த் கொஸ்டின் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டயக்ராம் ரொம்ப முக்கியம். இந்த டயக்ராம் வச்சு நம்ம ஈஸியாக என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா எழுதலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க. ஏபி அப்படின்னு நீளமுடைய ஏபி அப்படின்னு 1 மீட்டர் நீளமுடைய ஒரு கம்பி எடுத்திருக்கோம். அந்த கம்பி எந்த உலோகத்தால் ஆனதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேங்கனீன் அப்படிங்கிற உலோகத்தால் ஆனது. 1 மீட்டர் நீளமுடைய ஏபி அப்படிங்கிற ஒரு கம்பி ஒன்று எடுத்திருக்கோம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மரப்பலகையில இருக்கா, இந்த மரப்பலகையில நம்ம சிடி அப்படின்னு ஏங்கிற கம்பிக்கு இணையா ஒரு தாமிர பட்டை ஒன்று வச்சிருக்கோம். சிடி அப்படிங்கிற தாமிர பட்டை. இது இடையில என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இடைவெளி நீக்கிய ஒரு தாமிர பட்டை ஒன்று என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். சரிங்களா? அதுதான் ரெண்டாவது பாயிண்ட் எழுதியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட், இந்த சிடி அப்படிங்கிற தாமிரப்பட்டைக்கு இடையில இ அப்படிங்கிற ஒரு தாமிர பட்டை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இப்ப பாருங்க, அதான் கொடுத்துருக்காங்களா, இரு தாமிரப்பட்டைகளுக்கு இடையே இ அப்படிங்கிற மற்றொரு தாமிரப்பட்டை இருக்கு. இந்த ரெண்டு பட்டைக்கு இடையில இடைவெளி இருக்கு பாத்தீங்களா? இந்த இடைவெளியை நம்ம G1 அப்படின்னும், இந்த இடைவெளியை நம்ம G2 அப்படின்னும் படத்துல காட்டியவாறு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பொருத்த போறோம். சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இந்த G1 இடைவெளி இருக்கு பாத்தீங்களா? இந்த G1 இடைவெளியில தெரியாத மின்தடையாக்கி ரெசிஸ்டன்ஸ் P அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸ் வச்சிருக்கோம். இது தெரியாத மின்தடை. இந்த G2 கேப்ல நமக்கு தெரிந்த மின்தடை, அதாவது தெரிந்த ரெசிஸ்டன்ஸ் R அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இந்த தெரிஞ்ச இதை வச்சு இந்த தெரியாத இதனுடைய மதிப்பை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? அடுத்த ஸ்டெப்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த தொடுசாவி அப்படிங்கிறத நம்ம ஜாக்கின்னு சொல்லுவோம். இதான் என்ன சாவி அப்படின்னா தொடுசாவி. இந்த தொடுசாவியை எதோட ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஈயினுடைய மைய பட்டை வழியா ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த மைய பட்டை ஈ வழியா எதெல்லாம் கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்வனோமீட்டர் இருக்கு, ஒரு உயர் மின் தடை வழியா இந்த ஜேங்கிற ஜாக்கியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கனெக்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இப்போ இந்த ஜாக்கி எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத எதை வச்சு மெஷர் பண்ணலாம்? நமக்கு இந்த மீட்டர் அளவுகோல் இருக்கா, இதை வச்சு இது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா மெஷர் பண்ணலாம். அடுத்த ஸ்டெப்ல பாருங்க, இந்த கம்பி முனைகளுக்கு குறுக்கே நம்ம ஒரு லெக்ராஞ்சி மின்கலமும் ஒரு சாவியும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இணைச்சிருக்கோம். சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. அந்த மின்கலம் என்ன மின்கலம் அப்படின்னா நம்ம லெக்ராஞ்சி மின்கலம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். அது கூட சாவியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஜாயின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த ஜாக்கி இருக்கா, இந்த ஜாக்கியை தொடுசாவின்னு சொல்லுவோம். இதை அப்படியே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறோம் அப்படின்னா நகர்த்துறோம். நகர்த்தும் போது ஒரு இடத்துல வந்து கால்வனாமீட்டர் சுழி விளக்கம் காமிக்கும். அதாவது சுழியில வந்து என்ன செய்யும் அப்படின்னா விளக்கம் என்ன செய்யும் அப்படின்னா ஏற்படும். எதை வச்சு நகர்த்தும் போது, இந்த ஜாக்கியை வச்சு நகர்த்தும் போது கம்பியில நமக்கு ஒரு இடத்துல அந்த சுழி அப்படிங்கிற பாயிண்ட் என்ன செய்யும் அப்படின்னா காமிக்கும். சரிங்களா? அந்த இதை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த இடத்துல காமிக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ஏல இருந்து ஆரம்பிச்சு ஜே வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடத்துல சுழி விளக்கம் காமிக்கணும். இந்த லென்த்தை நம்ம L1 அப்படின்னு வச்சிருவோம். இந்த பக்கம் இருக்கிற லென்த்தை நம்ம என்ன வச்சிருவோம் அப்படின்னா L2 அப்படின்னு நம்ம வச்சிருவோம். இப்போ நம்ம இந்த வீட்ஸ்டோன் சமண மின் சுற்றுல இந்த ஏஜே அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஆர் அப்படிங்கிறது அந்த இடத்துல வீட்ஸ்டோன் அந்த சமண சுற்றுல பயன்படுத்தியிருப்போம். இந்த ஜேபி அப்படிங்கிறதுக்கு பதிலாக எஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பயன்படுத்தியிருப்போம். சரிங்களா? ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது ஜென்ரல் ஃபார்முலா. எதனோட ஜென்ரல் ஃபார்முலா? வீட்ஸ்டோன் சமண சுற்றோட general formula P by Q equal to R by S. சரிங்களா? இதுல ஆர் அப்படிங்கிற எதை குறிக்கு அப்படின்னா ஓரலகு நீளத்திற்கான மின்தடைய ரெசிஸ்டன்ஸ் தான் ஆர் குறிக்கு. ஸோ இங்கேயும் ஆர் போடுவோம், இங்கேயும் ஆர் போடுவோம். சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம், இங்க இருந்து இது வரைக்கும் அளந்திருக்கோமா, அதான் என்னது AJ by JB. AJ by JB போட்டாச்சா? இப்போ பாருங்க, இந்த ஆறும் இந்த ஆறும் என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். இந்த ஏஜேவை தான் நம்ம லென்த் என்ன வச்சிருக்கோம், L1 வச்சிருக்கோமா. இந்த ஜேபியை தான் லென்த் என்ன வச்சிருக்கோம், L2 வச்சிருக்கோமா. ஸோ நம்ம இந்த ஏஜேக்கு பதிலாக L1 போடுறோம், ஜேபிக்கு பதிலாக L2 போடுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா P by Q equal to L1 by L2. நமக்கு தெரியாத ரெசிஸ்டன்ஸ் எது? பி தான் தெரியாத ரெசிஸ்டன்ஸ். ஸோ பி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கியூ வகுத்தலாக இருக்கிறது ஈக்குவல் டு போகும்போது எதாவது மாறும் அப்படின்னா பெருத்தலாக மாறும். இதை வச்சு நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா தெரியாத மின்தடையுடைய மதிப்பை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கணக்கிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலை தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.